19-06-2025. பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சிறுமியின் அடையாளத்தை வெளியிட்டதற்காக முழு துறைக்கும் எதிராக தானாக முன்வந்து அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என சென்னை உயர் நீதிமன்றத்தின் நீதியரசர்கள் கூறியுள்ளார்கள். வாங்க, முழு விவரத்தை பார்க்கலாம். டிஜிபிக்கு எச்சரிக்கை. BNS 2023 பிரிவு 64இன் கீழ் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆரில் தமிழ்நாடு பெண்கள் துன்புறுத்தல் தடை சட்டத்தின் பிரிவு 4 உடன் சேர்த்து குறிப்பிட்ட காலத்திற்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய கோரிய மனுவை சென்னை உயர் நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான குழந்தையின் அடையாளம் முதல் தகவல் அறிக்கையில் எஃப்ஐஆர் தெரிய வந்ததை அடுத்து காவல்துறை மீது தாமாக முன்வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சென்னை உயர் நீதிமன்றம் DGP மற்றும் காவல் ஆணையரை எச்சரித்துள்ளது. BNS 2023 இன் பிரிவு 64இன் கீழ் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆரில் பெண்கள் துன்புறுத்தலை தடை செய்வதற்கான தமிழ்நாடு பிரிவு 4 உடன் சேர்த்து குறிப்பிட்ட காலத்திற்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய கோரிய மனுவை உயர்நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. நீதிபதி பி. வேல்முருகன் அமர்வு, சட்டத்தின் கீழும் உச்ச நீதிமன்றத்தின் கீழும் கூறப்பட்டுள்ள சில பிரிவுகளின் கீழ் உள்ள குற்றங்கள், குறிப்பாக குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள், குழந்தை பாதிக்கப்பட்டவரின் அடையாளம் போன்ற குற்றங்கள் எந்த வடிவத்திலும் வெளிப்படுத்தக்கூடாது என்றும், ஏதேனும் விலகல் கண்டறியப்பட்டால் முழு காவல்துறையும் பொறுப்பேற்கப்படும் என்று நீதிமன்றம் தானாக முன்வந்து அவமதிப்பு நடவடிக்கை மூலம் கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என்று அனைத்து புலனாய்வு அதிகாரிகளுக்கும் கடுமையான அறிவுறுத்தல்களை வழங்க காவல்துறை இயக்குநர் ஜெனரல் மற்றும் காவல்துறை ஆணையர் சென்னை உத்தரவிட்டுள்ளனர். மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் ராகுல் ஜெகநாதன் ஆஜரானார். பிரதிவாதி சார்பாக அரசு வழக்கறிஞர் டாக்டர் CG Pratap ஆஜரானார். பாதிக்கப்பட்டவரின் பெயர் எஃப்ஐஆரில் வெளியிடப்பட்டிருப்பதை நீதிமன்றம் குறிப்பிட்டதுடன், IPC பிரிவு 376இன் கீழ் குற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் அடையாளத்தை வெளியிடக்கூடாது என்று சட்டம் கூறுகிறது என்பதையும் சுட்டிக்காட்டியது. மேலும் பாலியல் வன்கொடுமை மற்றும் பாலியல் குற்றங்களால் பாதிக்கப்பட்டவர்களின் அடையாளங்களை எந்த வடிவத்திலும் வெளியிடக்கூடாது என்று மாண்புமிகு இந்திய உச்சநீதிமன்றம் தெளிவாக உத்தரவுகளை வழங்கியுள்ளது. ஆனால் புலனாய்வு அதிகாரிகள் சட்டத்தையோ அல்லது மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல்களையோ பின்பற்றுவதில்லை என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. இந்த விஷயத்தில் சட்டம் பின்பற்றாவிட்டால் காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்தது. மேலும் பாதிக்கப்பட்டவரின் பெயரை எஃப்ஐஆர் மற்றும் பிற அறிக்கை பதிவுகளில் இருந்து உடனடியாக நீக்குமாறு பிரதிவாதி காவல் நிலைய காவல் ஆய்வாளருக்கு உத்தரவிட்டது. மேற்கொண்டு காணப்பட்டுள்ள இந்த வழக்கில் உள்ள சட்டப்பிரிவுகளை பார்ப்போம். IPC பிரிவு 376 என்பது இந்திய தண்டனை சட்டத்தில் கற்பழிப்பு மற்றும் தொடர்புடைய குற்றங்களுக்கான தண்டனைகளை வரையறுக்கிறது. இந்த பிரிவின் கீழ் ஒரு நபர் ஒரு பெண்ணுடன் அவளுடைய சம்மதமின்றி உடலுறவு கொண்டால் அல்லது அவள் விருப்பத்திற்கு மாறாக உடலுறவு கொண்டால் அது கற்பழிப்பு என்று கருதப்படுகிறது. இதுபோன்ற குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படுகின்றன. அவை 7 ஆண்டுகள் சிறை தண்டனை முதல் ஆயுள் தண்டனை வரை நீட்டிக்கப்படலாம். மேலும் அபராதம் விதிக்கப்படலாம். IPC பிரிவு 376 முக்கிய அம்சங்கள். கற்பழிப்பு வரையறை. ஒரு பெண்ணுடன் அவளுடைய சம்மதமின்றி அல்லது அவளுடைய விருப்பத்திற்கு எதிராக உடலுறவு கொள்வது கற்பழிப்பு என்று வரையறுக்கப்படுகிறது. தண்டனை: கற்பழிப்பு குற்றத்திற்காக குறைந்தபட்சம் 7 ஆண்டுகள் சிறை தண்டனை முதல் ஆயுள் தண்டனை வரை விதிக்கப்படலாம். மேலும் அபராதம் விதிக்கப்படலாம். தீவிரமான சூழ்நிலைகள்: மைனர் அல்லது அதிகாரத்தில் உள்ள ஒருவரால் கற்பழிப்பு போன்ற மோசமான சூழ்நிலைகளில் தண்டனை ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை வரை நீட்டிக்கப்படலாம். மீண்டும் குற்றம் செய்தால், ஏற்கனவே பிரிவு 376 அல்லது அதன் துணை பிரிவுகளின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டு மீண்டும் அதே குற்றத்தை செய்தால் ஆயுள் தண்டனை விதிக்கப்படும்.
நீதிபதிகள் பங்கு. நீதிபதிகள் இந்த பிரிவின் கீழ் வரும் குற்றங்களுக்கு தண்டனை வழங்கும் போது பாதிக்கப்பட்டவருக்கு நீதி வழங்குவதோடு குற்றம் சாட்டப்பட்டவரின் உரிமைகளையும் சமநிலைப்படுத்த வேண்டும். சட்ட விதிகள் மற்றும் தண்டனைகள் பற்றிய விரிவான தகவல்களுடன் சட்ட நிபுணரை அணுகுவது நல்லது. பாரதிய நியாய சன்ஹிதா 2023 பிரிவு 64 கற்பழிப்புக்கான தண்டனையை பற்றி பேசுகிறது. இந்த பிரிவின்படி கற்பழிப்பு செய்பவர்களுக்கு 10 ஆண்டுகள் குறையாத ஆனால் ஆயுள் தண்டனை வரை நீட்டிக்கக்கூடிய கடுமையான சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படும். பிரிவு 64இன் முக்கிய அம்சங்கள். குற்றம் கற்பழிப்பு, தண்டனை 10 ஆண்டுகளுக்கு குறையாத சிறை தண்டனை. இது ஆயுள் தண்டனை வரை நீட்டிக்கப்படலாம். மேலும் அபராதம் விதிக்கப்படும். அறியக்கூடியது. இந்த பிரிவு அறியக்கூடிய குற்றத்தை உள்ளடக்கியது. அதாவது ஒரு போலீஸ் அதிகாரி எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் குற்றவாளியை கைது செய்யலாம். சட்டத்தின் முக்கியத்துவம். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கு எதிராக கடுமையான தண்டனை வழங்குவதன் மூலம் குற்றவாளிகளுக்கு எதிரான ஒரு சக்தி வாய்ந்த தடுப்பு நடவடிக்கையாக இந்த பிரிவு செயல்படுகிறது. பாலியல் குற்றங்களிலிருந்து பெண்களை பாதுகாப்பதற்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை வழங்குவதற்கும் இந்த பிரிவு முக்கியமானது. பாரதிய நியாயா சன்ஹிதா BNS ஒரு புதிய சட்டம். இது இந்திய தண்டனை சட்டத்தை IPC மாற்றுகிறது. மேலும் பிரிவு 64 கற்பழிப்புக்கான தண்டனையை குறிப்பிடுகிறது. இன்றைய சட்ட விழிப்புணர்வு பதிவு. நன்றி, வணக்கம்.